தோழர் இந்த நூலை பற்றிய ஒரு தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக ஜெயவேணி அவர்களை அழைக்கிறேன். அவர் ஒரு மென்பொறியாளர், சென்னையில் வசிப்பவர், ஒரு வாசகர். எந்த புத்தகத்தையுமே ஒரு எண்டு யூசர் தான், ஒரு வாசகர் தான் படிக்க போகிறாங்க. அந்த வாசகர் இந்த புத்தகத்தை குறித்து என்ன சொல்ல போகிறார் என்பதை நாம் கேட்போம்.
நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு ஆண்டு காலமாக நாங்கள் வந்து நாங்கன்னா எங்கள் நண்பர்கள் குழு ஒரு பதினஞ்சு பேர் இருக்கோம். ஜெயராணியை வாசிச்சிட்ருக்கோம். எப்படின்னா, ஒரு நாவல் வாசிக்கும்போது அந்த இலக்கிய தன்மையில் உள்ள நாட்டமாக இருக்கட்டும், இல்லை ஒரு கவிதை தொகுப்பை எடுத்து வாசிக்கும்போது அந்த கவிதையோட ஆழமாக இருக்கட்டும், இன்னும் தேடி தேடி படிக்க வைக்கும். இதெல்லாம் தாண்டி கட்டுரை தொகுப்புகள் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, கட்டுரை தொகுப்புகளில் இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா அரசியல் சார்ந்த பிரச்சனைகள், தலித் பிரச்சனைகள் வந்து கட்டுரை தொகுப்புகளில் ஒரு நல்ல சமூக பார்வையை கடந்து ஒரு ஸ்டேஜில் அது நமக்கு தேவையாகவே இருக்குது. எப்படின்னா, பொது இடங்களை வந்து நம்ம அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண நம்ம கண்ணு முன்னாடி ஒரு குட்டி குட்டி அரசியல் குட்டி குட்டி விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி படுதுனாவே சிறந்த கட்டுரை தொகுப்புகளை நம்ம தேர்ந்தெடுத்து படித்ததோட தாக்கமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் ஜெயராணி அவர்களோட புத்தகங்கள் வந்து நான் உங்கள் குழந்தை யாருடையது மட்டும் படித்ததில்லை. Okay, thank you thank you thank you. ஜெயராணி புத்தகங்களில் உங்கள் குழந்தை யாருடையது மட்டும் நான் படித்ததில்லை. இருபது ஆண்டு கால களப்பணிங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு நினைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையுமே வந்து தன்னோட களப்பணி ஆய்வுகளை கைவிடாததுனால தான் கைவிடாததுனால அதோட தாக்கம் வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் அண்டு உண்மையை உரக்க சொல்கிற அந்த டெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட கட்டுரைகளில் க இருக்கும். இன் எது நடந்ததோ அது நன்றாக நடக்கவில்லை. இந்த கட்டுரை தொகுப்புகளில் வந்து குழந்தைகள், தொழிலாளர்கள், சூழலியல், சமூகம், மனித உரிமைகள், ஜாதி அப்படின்னு அதோட தனித்தன்மை வாய்ந்து தொகுக்கப்பட்டிருக்கு. சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை விபத்துக்கள்னு ஒரு ஒரு பகுதி இருக்கும். ஒரு நிமிஷம். சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை விபத்துக்கள்ல நடந்த உண்மைகள், அதுக்கப்புறம் வந்து கூடங்குளம் அணுமின் நிலைய போராட்டம், உறவுகளும் கொலைகளும் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். குழந்தைகளை காக்காத காப்பகங்கள் அப்படின்னு இருக்கும். பட்டா ப சிவகாசி பட்டாசு ஆலைகளில் வந்துட்டு மாரியம்மாள் அப்படின்னு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு பெண்மணி, ஓம் சக்தி தொழிற்சாலைன்னு ஒரு ஒரு இது ஒரு பட்டாசு தொழிற்சாலை இருக்கு. மரத்தோட அடியில தான் இருந்து அவங்க அந்த திரி தேய்ச்சிட்டு இருந்திருப்பாங்க. வெடி வெடிச்சு அவங்களோட வலது கை, முதுகு, தொடை அதெல்லாம் காயம் பட்டு முப்பத்தாறு சதவீதம் காயங்களோட அவங்க சிகிச்சைக்கு அனுமதியில இருப்பாங்க. இது மாதிரி சுப்பிரமணி நாற்பத்தஞ்சு வயசு, அவங்க என்னன்னா அவங்க அன்னைக்கு வேலைக்கே போல, வெடி சத்தம் கேட்டு காப்பாற்ற போனவங்க தான் வந்து அந்த கட்டடத்தோட செங்கல் இடிஞ்சு விழுந்து அவங்க பலியாய் காப்பாற்ற போனவங்க பலியாயிருக்காங்க. பாலமுருகன் சொல்லிட்டு ஒருத்தர் முப்பத்தோரு வயசு, அவங்க வந்து இது ஃபேன்சி ரக வெடி, அதனால இந்த ஓம் சக்தி தொழிற்சாலைக்கே நான் வேலைக்கு போகலன்னு சொல்லிட்டு அவர் வேற வேலை தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. வெடி சத்தம் கேட்டு அவங்களும் காப்பாற்ற போயிட்டு அவங்களுமே இறந்துருக்காங்க. ஸோ இவ்வளோ இன்ஃபர்மேஷனோட இருக்கு. ஒரு நார்மலாக ஒரு செய்தியில் செய்திகளில் வர்றது பலி, விபத்து அப்படின்னு முடிஞ்சிரும். இவ்வளோ இன்டெப்த்தாக வந்து நம்ம இந்த கட்டுரைகளில் தான் பார்க்க முடியும். குழந்தைகளை காக்காத காப்பகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ வந்தோடனே என்னோட ஃப்ரெண்டு கிருத்திகா கிட்ட கூட நாங்கள் ரெண்டு அவங்களும் படி இது படிச்சுட்டாங்க, ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். காப்பகங்கள்னா நம்ம எப்படி பார்ப்போம்னா, ஓகே ஒரு அனாதை ஆதரவற்ற குழந்தைகள் வந்து ரோட்ல சுத்திட்டு இருப்பாங்க, இல்லை அவங்க உணவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்க பரவாயில்ல காப்பகங்கள்ல இருக்காங்களா, ஓகே நல்லதுதான் இது சூப்பர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்குள்ள ஒரு அரசியல் ஒளிஞ்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். என்னன்னா ஒன் செகண்ட், நாகர்கோயில் தேவாலயம்ல வந்துட்டு ஒடிசால இருந்து பதினெட்டு குழந்தைகள் மீட்கப்பட்டிருப்பாங்க. இவங்க ஏன் அப்படின்னா ஒடிசால இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. பேரண்ட் இருப்பாங்க, அம்மா ஆர் அப்பா இருப்பாங்க, ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, இல்லை ரெண்டு பேருமே இருக்க யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க கிட்ட அம் பேரண்ட்ஸ் கிட்ட எப்படி சைன் பண்ணி கூட்டிட்டு வராங்கன்னா, குழந்தைகளுக்கு இல்லத்தில் இயற்கையாகவோ இல்லை விபத்து காரணமாகவோ மரணம் நேர்ந்தால் அதுக்கு தானோ நிறுவனமோ பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராங்க. படி கல்வி அறிவு கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து இடம் கொடுக்குறோம், அவங்கள நாங்கள் தங்க வச்சுக்கிறோம், பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது கிடையாது. எங்கள் ஊரில் வந்து சின்ன வயசுல ஒரு தேவாலயம் இருக்கும், அதுலேயுமே ஒரு இருபது குழந்தைங்க இருந்தாங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு மட்டும் ஒரு டென் டேஸ் அவங்க ரொம்ப சூப்பராக புது ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, கேக் எல்லாமே ஜாலியாக இருப்பாங்க. மற்ற வருஷத்தில் மற்ற எல்லா நாளும் அவங்க சாப்பிடக்கூட இருக்காது. எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க, தெருவில் யார் யார் பார்த்தாங்களோ சாப்பாடு கொடுப்பாங்க. அவங்க ஸ்கூல் கிடையாது, ஸ்கூல் போக மாட்டாங்க. ஆனால் ஒன் இயரில் அந்த டேல மட்டும் அவங்களுக்கு அவங்க ஒரு ஃபோட்டோ காப்பி மட்டும்தான், ஃபோட்டோ எடுத்து ஃபாரினர்ஸ் கிட்ட அவங்க வந்துட்டு அமௌண்ட் வாங்கிட்டு அதை வச்சு இது பண்ணிட்டு இருப்பாங்க. பாலியல் ரீதியாகவும் துன்புறுத்தப்படுறாங்க அந்த குழந்தைங்க. சா கல்வி கிடையாது. ஒரு ஸ்டேஜில் பெற்றோர்கள் கிட்ட இருந்து அவங்க கான்டாக்டே இருக்காது. ஸோ இந்த மாதிரியான உண்மைகள் வந்து இந்த கட்டுரைகள் படிக்கும்போது தான் தெரியுது.
முக்கியமா தலித் பிரச்சனைகள் பற்றிய புரிதலை எனக்கு எந்த அளவு தந்திருக்குது அப்படின்னா, ஆதிக்க பசியும் தலித் வெறுப்பும் தமிழகத்தோட பல்வேறு சாதிகளின் உணர்வா இருந்து தலித்துகளை அன்றாடம் வன்முறைக்கு ஆளாக்கிட்டு தான் இருக்கு. இதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற வளரும் இளம் தரை தலைமுறையினர் அரசியல் தேவைகளுக்கு அப்பாற்பட்டு சமூக இயங்குதலை இனம் கண்டுதான் சூழலின் போக்கை எடுத்து காட்டணும் மற்றவங்களுக்கு. ஏன்னா சாதி வந்து கண்டிப்பா அதிகாரத்தோடு தொடர்புடையது. சாதி வந்து அதிகார நோக்கத்துக்காக செயற்கையா கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா அது ஒரு இயற்கையான ஒண்ணு அப்படின்னு பல காலமா நம்ம நம்ம கிட்ட நம்ப வச்சுட்டு இருக்காங்க. நம்ப வச்சு அது பாதுகாக்கப்படுது. எப்படின்னா, இந்தியால வந்து சாதியை வேற இருக்கிற சரியான வழி இதுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை நிகழ்த்தியும் காட்டிய புத்தர், அம்பேத்கர், பெரியார் இவங்களோட வழிமுறைகள் வந்து இங்க யாருக்குமே உவப்புடையதா இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இந்தியால வந்து சாதியை ஒழிக்கிற ஒரு சாத்தியமான வழிமுறைகள் வந்து நெடுங்காலமா புதைஞ்சு போய் தான் கிடக்குன்னு தான் சொல்லணும். இவற்றையெல்லாம் வந்து யார் மீட்டெடுப்பது, எப்படி மீட்டெடுப்பது அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் ஒரு உங்களுக்கு விடை தேடும் முனைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா ஜெயவேணியோட கட்டுரை, ஜெயராணியோட சாரி வெரி சாரி ஜெயராணியோட கட்டுரை தொகுப்புகளை கண்டிப்பா வாசிக்கணும், தொடர்ந்து வாசிக்கணும். ஆஹ் வளரும் இளம் தலைமுறையினர் வந்து அம்பேத்கர் பெரியாரை ரொம்ப கண்டிப்பா வாசிக்கணும். அது ஒரு பெரிய லைஃப் கைடு நமக்கு. ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். நாங்கள் வாங்கிலாம் வச்சிட்டோம், ரொம்ப அவ்வளோ சிலபஸ் மாதிரி இருக்கும், டிஸ்கஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ள, புரியாது. அதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் இந்த புக்கெல்லாம் படிச்சிட்டோம்னா அது ரொம்ப கொஞ்சம் ஓரளவு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். அது கண்டிப்பாக வாசிக்கணும், தொடர்ந்து நீங்கள் வாசிச்சுக்கிட்டே இருக்கணும். நன்றி. வாய்ப்பளித்த ஜெயராணி மேம்க்கு ரொம்ப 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 நன்றி. Thank you so much.
நன்றி தோழர், மிக அருமையாக தோழர் பேசினாங்க. ஒரு எழுத்தோட வெற்றிங்கிறது என்ன தெரியுமா? படிக்கிற வாசகனை வந்து அந்த எழுத்தாளராகவே மாற்றிட்டாங்க. ஸோ ஜெயவேணி அவங்க வந்து அப்படி மாற்றிட்டாங்க. அதுவே இது ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். நான் முதல்ல குறிப்பிட்டதை போல் ஒரு தோழர் ஜெயராணி அவர்கள் ஒரு ஒரு கம்ப்ளீட் அம்பேத்கரிஸ்ட் தான். அதில் வந்து நம்ம மாற்று கருத்துக்கள் இல்லை. அதனால தான் அவர் எழுது அவங்களோட எழுத்துக்களில் அந்த சமூக மாற்றத்துக்கான அரசியல் வந்து அவர் எழுத்துக்களை தொடர்ந்து இருக்குது. ஒருத்தர் அம்பேத்கரிஸ்ட்னாலே பை டிஃபால்ட் பெரியாரிஸ்ட் தான், ரெண்டுமே வேறு வேறு இல்லை. அம்பேத்கரிஸ்ட்டும் பெரியாரிஸ்ட்டும் வந்து கிட்டத்தட்ட அது ரெண்டுமே ஒன்று தான், அதில் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. அதில் ஏதாவது மாற்றம் கண்டுபிடிக்க முடியும், அதில் ஏதாவது மாற்றம் கண்டுபிடிக்க முனைபவர்கள் அவங்க தங்களை தாங்களே செக் பண்ணிக்கொள்வது தான் நல்லதோடைய. அது வந்து அந்த ஐடியாலஜியில் பிரச்சனை இல்லை, அது அவங்க ஐடியா அவங்களுடைய பிரச்சனை தான். So they have to check themself. ஏதாவது அவங்க சரியாக இருக்காங்களா இல்லையாங்கிறத அவங்க உரைச்சி பார்த்துக்கணும். அடுத்ததாக நம்முடைய உரையாட வருபவர் தோழர் சுகுணா திவாகர் அவர்கள். அவர் ஒரு ஸ்டான்ச் பெரியாரிஸ்ட், அவர் எழுத்தாளர்.
ஊடகத்துறையில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பணியாற்றி வரு வருபவர். இது மட்டுமே அவருக்கு ஆனால் முக்கியத்துவம் அல்ல. அவரை பற்றின ஒரு அவரை பேரை கேட்டால் எனக்கு ரெண்டு விஷயம் எனக்கு ஞாபகம் வரும். ஒரு விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நினைக்கிறேன், அவரோட திருமண அழைப்புதல் நான் பார்த்தேன். அதில் வந்து என்ன போட்டிருந்தாருன்னா, ஒரு கிரிமினல் குற்றம் நடைபெற இருக்கின்றது, அதுக்கான வரவேற்புன்னு போட்டிருந்தார். இது ஒரு கம்ப்ளீட் பெரியாரிஸ்ட் தான் இந்த மாதிரி ஒரு பத்திரிகையை அடிக்க முடியும். அது எழுத்தாளர் ஆ மார்க்ஸை வந்து எழுத்து போக்கிரின்னு சொல்லியிருந்தார் நினைக்கிறேன். என்ன ஐ மீன் அப்படி அடைமொழி வச்சு அழைச்சிருந்தார் அவரை. அது ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வரும். இன்னொரு விஷயம் என்ன ஞாபகம் வரும்னா, இது நடந்து ஒரு பதினாறு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், பதினஞ்சு பதினாறு வருடங்கள். அப்போ பிளாக்ல எழுதிட்டு இருந்ததா எனக்கு ஞாபகம். அதில் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். என்ன எழுதியிருந்தாருன்னா, இரண்டாயிரத்தி எட்டில் குருவின்னு ஒரு படம் வந்தது. அதில் வந்து ஒரு பாட்டு ஒன்று வரும். அந்த பாட்டையும் ஒரு சமூக தலைவர்னு வச்சுங்களேன், பேர் கூட நான் சொல்ல விரும்பலை, அந்த சமூக தலைவரையும் இணைத்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். உண்மையிலேயே ரொம்ப டேரிங்கான கட்டுரை அது. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு கூட அந்த மாதிரியான ஒரு கட்டுரையை வந்து அவ்வளோ அந்த பாட்டெல்லாம் வச்சு அவரை கிரிட்டிசைஸ் பண்ணி அந்த கட்டுரை எழுத முடியாது. தந்தை பெரியார் தன் வாழ்நாளில் அவர் வாழ்ந்த காலத்திலேயே அந்த தலைவரை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து நான் அந்த மாதிரியான பத்திரிகையிலேயே ஊடகங்களில் வேறு எந்த பத்திரிகையாளரும் அவர் அவ்வளோ கடுமையாக ஒரு விமர்சனம் பண்ணி நான் படித்ததில்லை நான் படித்ததில்லை. அப்படிப்பட்ட எழுத்துக்கு சொந்தக்காரர் திரு சுகுணா திவாகர் அவர்கள். அவர்கள் இந்த புத்தகத்தை பற்றி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணுமாறு அழைக்கிறேன்.